அம்மா கொஞ்சம் வேலை அம்மா, அதனால் தான் வர முடியல. பரவாயில்ல சித்திக், பரவாயில்ல. அகரன் என்ற ஒன்பது மாத குழந்தை காக பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். அந்த குழந்தை உயிருக்கு போராடிய நிலைமையிலே நாங்கள் போராடி பிரார்த்தனை செய்து கொஞ்சம் தெளிவாகி இருக்கிறது குழந்தை. நாளைய தினம் வைத்தியர்கள் பேச இருக்கிறார்கள். அதிலே அவர்கள் நல்ல விடயத்தை, குழந்தைக்கு எந்த ஆபத்தும் இல்லை என்பதை சொல்ல வேண்டும் என்பதற்காக பிரார்த்தியுங்கள். குழந்தை அந்த ஆபத்தை தாண்டி விட்டது என்றதுதான் எங்களுடைய நாளைய செய்தியாக இருக்க வேண்டும். அதுக்கு அந்த இறைவன் வழி தர வேண்டும். குழந்தை வரம் வேண்டி நிற்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் சந்தோஷம் நிறைந்து சந்தன பாக்கியம் கிடைக்க அனைவரும் ஒரு நிமிடம் பிரார்த்தனை செய்வோம் அம்மா. அகரன் எழுந்து வரவும் ஓம் சாய் என்று சொல்லிக்கிறாங்க. நன்றி. பிரார்த்தனைக்குள்ளே மீண்டும் இழுத்து கொண்டமைக்கு நன்றி. எல்லோரும் அவர்களுக்காக பிரார்த்தனை செய்வோம். எங்களுடைய வெங்கடேஷ் அவர்கள் சக்தி சிவசக்தி பீடத்திலே இருந்து கேட்டிருக்கிறார். சாய் சிவசக்தி பீடத்திலிருந்து வெங்கடேஷ் அவர்கள் எல்லோரும் மனமொத்து அந்த அகரனுக்காகவும் குழந்தை பாக்கியம் இல்லாத அனைத்து உறவுகளுக்காகவும் பிரார்த்தனை செய்வோம் என்று கேட்டிருக்கிறார். எனவே அன்புறவுகளாகிய நீங்கள் உங்கள் உங்கள் தெய்வங்களிடம்.